வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையில் காவல்துறையில் பணிபுரியும் காவலர்களின் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்துச் செல்ல காவல் வாகனம் நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா இன்று துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்ட காவல்துறையில் பணிபுரியும் காவலர்கள் புதுமந்து, உதகை நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் காவலர்கள் குடியிருப்பு உள்ளது. காவலர்களின் குழந்தைகள் பல்வேறு பள்ளிகளில் பயின்று வருகின்றனர். இவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்தும் வகையிலும் குறிப்பிட்ட நேரத்தில் பள்ளிக்கு செல்லும் வகையில் காவலர் குடியிருப்பு பகுதியிலிருந்து காவலர்களின் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்துச் செல்லவும், பள்ளி முடிந்தவுடன் மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வரவும் ஆயுதப்படையிலிருந்து காவலர் வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று புதுமந்து நூற்றி இருபது காவலர் குடியிருப்பு பகுதியிலிருந்து ஐம்பது மாணவ மாணவிகளை பள்ளிக்கு அழைத்துச் செல்ல காவலர் வாகனத்தை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதனை துவக்கி வைத்து பேசிய அவர், பள்ளிக்கு குறிப்பிட்ட நேரத்தில் சென்று கல்வி பயிலும் வகையில் இந்த வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், பள்ளி மாணவ மாணவிகள் பாதுகாப்புடன் வாகனத்தில் செல்ல வேண்டும் என்றும் அறிவுரை கூறினார். இந்நிகழ்ச்சியின் பொழுது மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் தங்கவேல், சவுந்தரராஜன், ஆயுதப்படை பிரிவு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சரவணன் மற்றும் காவல்துறையினர் உடனிருந்தனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.